வணக்கம். உங்ககிட்ட ஒரு கேள்வி. நேத்து நீங்க செஞ்ச ஒரு தப்ப இன்னைக்கு சரி பண்ண முடியும்னா, இல்ல நாளைக்கு கிடைக்க போற ஒரு பெரிய வெற்றிய இன்னைக்கே முழுசா உணர முடியும்னா எப்படி இருக்கும்? இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் கதை மாதிரி தோணலாம். ஆனா காலம் என்பது நாம நினைக்கிற மாதிரி நேரா போற ஒரு நதி இல்ல. அது ஒரு பெரிய நிலப்பரப்பு. அதுல நாம விரும்பிய இடத்துக்கு போகலான்னு சொன்னா நம்புவீங்களா? இன்னைக்கு நாம பார்க்க போற ஆதாரம் குவாண்டம் ரேஷனலிஸ்ட்ங்கிற ஒரு யூடியூப் சேனல்ல இருந்து எடுத்த ஒரு டிரான்ஸ்கிரிப்ட். அதோட தலைப்பே அதிரடியா இருக்கு. நீங்க காலத்திலிருந்து உங்களை துண்டிச்சுக்கிற அந்த நொடியில பிரபஞ்சம் தன்னைத்தானே மாத்தி அமைச்சுக்குது. இந்த ஒரு வரியே நம்ம மண்டைக்குள்ள 1000 கேள்விகளை கொண்டு வருது. வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பாப்போம்.
நிச்சயமா. இந்த கருத்தோட ஆணி வேர் குவாண்டம் இயற்பியல்ல இருக்கு. இது வெறும் தத்துவமோ இல்ல ஒரு சுய முன்னேற்ற பேச்சோ கிடையாது. நாம காலம்னு சொல்றோமே, அது பிரபஞ்சத்தோட ஒரு நிரந்தரமான குணம் இல்ல.
ஓ, அப்போ அது என்ன?
அது நாம இந்த உலகத்தை உணர்ற ஒரு விதம், ஒரு ஃபில்டர் மாதிரி. இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, அந்த ஃபில்டரை நாம மாத்தும் போது நாம பார்க்கிற காட்சியே, அதாவது நம்ம யதார்த்தமே மாறுதுங்கிறது.
சரி, அப்போ நீங்க சொல்றத பார்த்தா இந்த பிளாக் யூனிவர்ஸ் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குல்ல, அத வச்சுதான் இத விளக்குறாங்களா? அது என்னது, கொஞ்சம் புரியற மாதிரி சொல்லுங்களேன்.
கரெக்ட். இத ஒரு புத்தகம் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. உங்க வாழ்க்கையோட முழு கதையும் அந்த புத்தகத்துல இருக்கு. நீங்க பிறந்ததுல இருந்து நீங்க இறக்க போற வரைக்கும். நாம சாதாரணமா வாழும்போது ஒவ்வொரு பக்கமா வரிசையா படிச்சுட்டு போறோம். அதனால தான் நேத்து, இன்னைக்கு, நாளைக்குன்னு ஒரு தொடர்ச்சி இருக்கிற மாதிரி தோணுது.
ஆமா, அப்படிதானே வாழ்க்கை.
ஆனா உண்மை என்னன்னா, அந்த புத்தகத்தோட எல்லா பக்கங்களும், அதாவது உங்க கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாமே ஒரே நேரத்துல அங்கதான் இருக்கு. எதுவும் எங்கேயும் போயிடல, எதுவும் இன்னும் வராமலும் இல்ல, எல்லாமே ஏற்கனவே இருக்கு.
அப்போ நாம உணர்ற அந்த கால ஓட்டம்,
அதுக்கு காரணம் உங்க கவனம், அதாவது உங்க உணர்வு நிலை அந்த புத்தகத்துல பக்கம் பக்கமா நகர்றதுனால தான். இந்த ஆதாரம் சொல்ற அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, அந்த பயணப்பாதைய மாத்த முடியும். நீங்க மூணாவது பக்கத்துல இருந்து நேரா 50வது பக்கத்துக்கு தாவ முடியுங்குது.
கேட்கவே தலை சுத்துது. இது வெறும் தியரி தானே? இல்ல இத யாராவது நிஜமாவே செஞ்சு பார்த்திருக்காங்களா? ஏன்னா இது சாத்தியம்னா நம்ம வாழ்க்கை விதிகளே மாறிடுமே.
நல்ல கேள்வி. இங்க தான் இந்த ஆதாரம் ரொம்பவே சுவாரஸ்யமா மாறுது. இத உருவாக்கியவர், இந்த வீடியோவை தயாரித்தவர், இத வெறும் தேரியா மட்டும் பார்க்கல, அவரே இதை ஒரு சோதனையா செஞ்சு பார்த்திருக்காரு. அவர் பயன்படுத்திய நுட்பம் ரொம்ப ஆச்சரியமானது.
என்ன செஞ்சாரு?
அவர் தன்னோட கவனத்தை இந்த நிகழ்காலத்துல மட்டும் வைக்காம ஒரே நேரத்துல பல காலங்கள்ல வைக்க முயற்சி செஞ்சிருக்கார்.
பல காலங்கள்லயா?
எப்படின்னு புரியல.
அதாவது இப்போ இருக்கிற இந்த நிமிஷம், ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம், இன்னும் நடக்காத ஒரு எதிர்கால காட்சி, இந்த மூணுலையும் தன்னோட விழிப்புணர்வை ஒரே நேரத்துல நிலைநிறுத்தியிருக்கார். இது ஒரு தியான மாதிரி, ஆனா ரொம்பவே சிக்கலானது.
நம்பவே முடியல. 3 காலத்துலயும் ஒரே நேரத்துல கவனமா இருக்கிறது எப்படி சாத்தியம்? அதோட விளைவு என்னவா இருந்துச்சு?
பல வார பயிற்சிக்கு பிறகு அவருக்கு ஒரு 20 வினாடி அனுபவம் கிடைச்சிருக்கு. அந்த 20 வினாடியில அவர் தன்னோட 43 வயசுல இப்போ இருக்கிற மாதிரியும் உணர்ந்திருக்கார். அதே நேரத்துல 27 வயசுல காலேஜ்ல இருந்த மாதிரியும் உணர்ந்திருக்கார்.
ஓ!
இது ரெண்டும் இல்லாம அவர் இதுவரை கற்பனையே பண்ணி பார்க்காத ஒரு எதிர்காலத்திலயும் அவர் இருந்ததா உணர்ந்திருக்கார். மூணு ஒரே நேரத்துல.
அவர் அந்த அனுபவட்டர் எத்தை விவரிக்கிறார்? என்னதான் ஆச்சு அந்த 20 வினாடியில?
அங்கதான் விஷயமே இருக்கு. அந்த அனுபவத்துல காரண காரியம், அதாவது காஸ் அண்ட் எஃபெக்ட், நேர்கோட்ல வேலை செய்யலன்னு அவர் கண்டுபிடிக்கிறார்.
நேர்கோட்ல வேலை செய்யலையா?
ஆமா. அதாவது எதிர்காலத்துல நடந்த ஒரு விஷயம் கடந்த காலத்தை பாதிச்சிருக்கு. கடந்த காலத்துல நடந்த ஒண்ணு எதிர்காலத்தை மாத்தி அமைச்சிருக்கு. நிகழ்காலம் இது ரெண்டையும் சரி செஞ்சிருக்கு. இத ஒரு ஹாலோகிராஃபிக் அனுபவம்னு சொல்றாரு. ஒரு ஹோலோகிராம் படத்தோட எந்த ஒரு சிறு துகள்லையும் முழு படத்தோட தகவலும் இருக்கும்ல?
ஆமா.
அந்த மாதிரி அந்த 20 வினாடியில அவருடைய கடந்த, நிகழ், எதிர்கால வாழ்க்கையோட எல்லா தகவலும் ஒரே நேரத்துல அவருக்குள்ள அடங்கியிருந்ததா உணர்ந்திருக்கார்.
ஒரு தனி நபரோட 20 வினாடி அனுபவம். இது சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா அந்த அனுபவத்துக்கு பிறகு அவர் வாழ்க்கையில நிஜமாவே ஏதாவது மாற்றம் நடந்துச்சா, இல்ல அது வெறும் மனப்பிராந்தியா முடிஞ்சுதா?
அதுதான் அடுத்த ஆச்சரியம். அந்த அனுபவம் முடிஞ்ச அடுத்த 3 நாள்ல சாதாரண கால விதிகளுக்கு உட்படாத பல சாத்தியமில்லாத விஷயங்கள் நடந்திருக்கு. அதுக்கு ஒரு உதாரணத்தையும் அவர் சொல்றார்.
சொல்லுங்க, கேட்கவே த்ரில்லிங்கா இருக்கு.
அவர் ஒரு நண்பர்கிட்ட ஒரு சிக்கலுக்கான தீர்வை பத்தி பேசிட்டு இருந்திருக்காரு. பேசி முடிச்சு வீட்டுக்கு வந்து எதேச்சியா தன்னோட பழைய ஜேர்னலை எடுத்து பார்த்திருக்காரு. அதுல அவரோட கையெழுத்துல 3 வாரத்துக்கு முன்னாடியே அதே தீர்வை கண்டுபிடிச்சு அதை எப்படி செயல்படுத்தினேன்னு எழுதியிருந்ததை பார்த்திருக்கார்.
என்னது?
ஆனா அதை எழுதின நினைவே அவருக்கு இல்ல.
ஒரு நிமிஷம், இது வெறும் ஞாபக மறதியா இருக்க வாய்ப்பு இல்லையா? அதாவது அவர் அந்த தீர்வை 3 வாரத்துக்கு முன்பே எழுதிட்டு அதை முழுசா மறந்து போயிருக்கலாம் இல்லையா? இந்த ஆதாரம் அத ஒரு சாதாரண உளவியல் நிகழ்விலிருந்து எப்படி வேறுபடுத்துது?
ரொம்ப சரியான கேள்வி. ஆதாரமும் இதை யோசிக்குது. ஆனா அவரோட விளக்கம் என்னன்னா, அது வெறும் ஞாபக மறதி இல்ல. ஏன்னா அந்த தீர்வுக்கான ஐடியாவே அவருக்கு அந்த நண்பர்கிட்ட பேசும்போது தான் முதல் முறையா கிடைச்சிருக்கு.
ஓ, அப்படியா?
அப்படி இருக்கும்போது 3 வாரத்துக்கு முன்னாடி அதை எப்படி எழுதியிருக்க முடியும்? இங்கதான் அந்த நேர்கோட்டு கால விதி உடையுது. அவர் சொல்றது என்னன்னா, எதிர்காலத்துல நடந்த அந்த உரையாடல் கடந்த காலத்துல நடந்த ஜேர்னல் பதிவை உருவாக்கியிருக்கு.
நம்பவே முடியல. அதாவது எதிர்காலத்துல நடக்க போற ஒரு விஷயம் ஏற்கனவே நடந்து முடிஞ்ச கடந்த காலத்தை மாட்டி அமைச்சிருக்குன்னு சொல்றீங்க. என் தலை சுத்துது. இதுக்கு பின்னாடி இருக்கிற தர்க்கம் என்ன?
அந்த வீடியோவோட விளக்கம் என்னன்னா, அவர் தன்னோட நேர்கோட்டு காலப்பார்வைய அந்த 20 வினாடி அனுபவத்துல உடைச்சதுனால அவரோட உணர்வு அந்த பிளாக் யூனிவர்ஸ் புத்தகத்துல புதிய வித்தியாசமான பாதைகளை உருவாக்கியிருக்கு. பிரபஞ்சம் அவரோட புதிய காலப்பார்வைக்கேத்த மாதிரி தன்னை மறுசீரமைச்சுக்கிட்டு இருக்கு. இது ஏதோ மாயாஜாலம் இல்ல. பார்வையாளரோட காலத்துடனான உறவு மாறினதால யதார்த்தம் தன்னை மாத்திக்கிச்சுங்கிறது அந்த ஆதாரம்.
சரி, ஒரு தனிப்பட்ட நபரின் அனுபவம், ஜேர்னல்ல நடந்த குழப்பம், இதெல்லாம் சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா இது கேட்டுக்கொண்டிருக்கும் நமக்கு, அதாவது அன்றாட நிதி பிரச்சனையிலேயோ அல்லது வேறு சிக்கல்கள்லோ இருக்கும் ஒருவருக்கு இந்த கருத்து எப்படி உதவும்?
இதுதான் இந்த கருத்தோட மையமான பயன்பாடு. ஆதாரம் நிதி போராட்டத்தையே ஒரு சக்தி வாய்ந்த உதாரணமா காட்டுது. நாம சாதாரணமா யோசிக்கும்போது இன்னைக்கு இருக்கிற பண கஷ்டத்துக்கு நேத்து செஞ்ச செலவு காரணம், அதுக்கு போன மாசம் வந்த குறைஞ்ச சம்பளம் காரணம்னு ஒரு நீண்ட சங்கிலி தொடர் இருக்கும்.
ஆமா, அதுதான் யதார்த்தம். கடந்த கால கடன்கள், தவறான முதலீடுகள், இதெல்லாம் நிகழ்காலத்தை பாதிக்கத்தானே செய்யும்.
ஆனா இந்த பிளாக் யூனிவர்ஸ் கண்ணோட்டத்துல அந்த காரணக்காரிய சங்கிலியே ஒரு மாய. பணக்கஷ்டத்தில் இருக்கிற உங்களுடைய ஒரு பதிப்பு அந்த புத்தகத்துல ஒரு பக்கத்துல இருக்கு. அதே நேரத்துல ரொம்ப வளமா சந்தோஷமா இருக்கிற உங்களுடைய இன்னொரு பதிப்பு வேறொரு பக்கத்துல இருக்கு.
ஓகே.
முக்கியமான விஷயம் என்னன்னா, ரெண்டுமே சமமான யதார்த்தம் கொண்டது. உங்களுடைய இந்த இரண்டு பதிவுகளுமே உண்மைதான். அவை காலத்தின் வெவ்வேறு புள்ளிகள்ல அல்லது வெவ்வேறு பக்கங்கள்ல இருக்கு, அவ்வளவுதான்.
அப்போ என்ன செய்யணும்? வளமான பக்கத்துக்கு எப்படி போறது?
இங்கதான் அந்த நுட்பம் வருது. காலத்திலிருந்து துண்டிச்சுக்கிறதுனா கஷ்டத்திலிருந்து வளமைக்கு ஒரு பாலத்தை கட்டுறதில்லை. அது ரொம்ப கஷ்டம். அதுக்கு பதிலா உங்க கவனத்தை, உங்க உணர்வை கஷ்டம் இருக்கிற பக்கத்திலிருந்து எடுத்து வளமை ஏற்கனவே இருக்கிற பக்கத்துக்கு மாத்துறது.
பாதைய உருவாக்கல, இடத்தையே மாத்திக்கிறோம்.
சரியா சொன்னீங்க. இதுதான் அந்த ஆதாரத்தோட மையச் செய்தி.
இது கேட்கவே ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. ஆனா ரொம்ப தத்துவார்த்தமாவும் இருக்கு. இதை யாராவது முயற்சி செய்ய நினைச்சா அதுக்கு ஏதாவது நடைமுறை வழிகள் இருக்கா? இல்ல இது வெறும் கருத்து மட்டும்தானா?
இருக்கு. இந்த கருத்து உங்களை ஈர்த்தா இத முயற்சி செய்யறதுக்கு 3 படிகளை அந்த ஆதாரம் சொல்லுது. இது வெறும் மனப்பயிற்சி தான்.
சரி, அது என்ன படிகள்?
முதல் படி, கடந்த காலம் கல்வெட்டு மாதிரி நிலையானது இல்லைங்கிறத உணர்றது. சாதாரணமா நாம் ஒரு பழைய நினைவை யோசிக்கும்போது தூரத்திலிருந்து ஒரு சினிமா பார்க்கற மாதிரி பார்ப்போம். ஆனா இந்த பயிற்சியில உங்க உணர்வை அந்த காலத்துக்கே கொண்டு போகணும்.
அங்கே இருக்கணும்.
ஆமா, அந்த 10 வயசு பையனா அந்த இடத்துல அந்த நேரத்துல இருந்து பார்க்கணும். அந்த நினைவை மறுபடியும் வாழணும்.
ஓகே, இது ஒரு விஷுவலைசேஷன் டெக்னிக் மாதிரி இருக்கு. அடுத்தது?
இரண்டாவது படி, எதிர்காலத்தை ஒரு இலக்கா பார்க்கறத விடுறது. நாம எப்பவும் நாளைக்கு இதை செய்யணும், அடுத்த வாரம் அங்க போகணும்னு திட்டமிடுவோம். எதிர்காலத்தை நாம அடைய வேண்டிய ஒரு இடமா பார்ப்போம். ஆனா இந்த பயிற்சியில நாளை தினத்தை கற்பனை பண்ணக்கூடாது. உங்க கவனத்தை நாளைக்கு இடம் மாற்றி அங்க என்ன நடக்குதுன்னு உணரணும்.
கற்பனை பண்றதுக்கும் உணர்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
பெரிய வித்தியாசம் இருக்கு. நாளைக்கு நீங்க சந்தோஷமா இருப்பீங்கன்னு கற்பனை பண்றதுக்கும் உங்க உணர்வை நாளைக்கு கொண்டு போய் அந்த சந்தோஷத்தை இப்போதே உணர்றதுக்கும் பெரிய வித்தியாசம்.
இது கொஞ்சம் சிக்கலா இருக்கு, ஆனா முயற்சி செஞ்சா புரியும்னு நினைக்கிறேன். மூணாவது படி என்ன?
இதுதான் இருக்கிறதுலயே கடினமான படி. இந்த நிகழ்காலம் கடந்த காலத்தோட விளைவுதாங்கிற நம்பிக்கையை முழுசா கைவிடுறது. நம்ம எல்லாருக்குள்ளயும் இந்த நம்பிக்கை ஆழமா பதிஞ்சிருக்கு. நேத்து நான் தப்பு செஞ்சேன், அதனால இன்னைக்கு கஷ்டப்படுறேன்னு நினைக்கிறோம். இந்த நம்பிக்கையை நீங்க உடைக்கும்போது உங்க நிகழ்காலம் உங்க வரலாற்றோட கட்டுப்பாட்டுல இருந்து விடுபடுது. அது ஒரு சுதந்திரமான தருணமா மாறுது.
இந்த மூணு படிகளையும் எவ்வளவு நாள் செய்யணும்னு அந்த ஆதாரம் சொல்லுது? இது ஒரு நாள்ல நடக்கிற விஷயமா தெரியலையே.
நிச்சயமா இல்ல. இத ஒரு 90 நாள் பயிற்சியாவே அந்த ஆதாரம் விவரிக்குது. தினமா ஒரு 20 நிமிஷம் உங்க கவனத்தை இந்த மூணு காலங்கள்லயும், அதாவது ஒரு கடந்த கால நினைவு, இந்த நிகழ்காலம், ஒரு எதிர்கால உணர்வு, இதுல ஒரே நேரத்துல வைக்க பயிற்சி செய்யணும்.
90 நாள்ல என்ன நடக்கும்னு சொல்றாங்க?
30 நாட்களுக்கு பிறகு உங்க வாழ்க்கையில சின்ன சின்ன கால முரண்பாடுகள் தெரிய ஆரம்பிக்கும்னு சொல்றாங்க.
ஓ.
அதாவது காரண காரியங்கள் தலைகீழா வேலை செய்யற மாதிரி சின்ன சின்ன சம்பவங்கள் நடக்கும். 60 நாள்ல அது தீவிரமாகும். 90 நாள்ல காலம் உங்களை ஒரு நதி மாதிரி இழுத்துட்டு போறதை நிறுத்தி நீங்க விரும்பிய திசையில பயணிக்கக்கூடிய ஒரு கடல் மாதிரி உணர ஆரம்பிப்பீங்கன்னு அந்த ஆதாரம் ஒரு பெரிய வாக்குறுதியை கொடுக்குது.
இது எல்லாமே சாத்தியம்னா ஏன் எல்லோரும் இத செய்யறதில்ல? ஏன் நாம எல்லாரும் இன்னும் இந்த நேர்கோட்டு காலத்திலே சிக்கி கடந்த காலத்துக்காக வருத்தப்பட்டு எதிர்காலத்துக்காக பயந்துட்டு இருக்கோம்? இதுல ஏதோ ஒரு பெரிய தடை இருக்கணும் இல்லையா?
மிக முக்கியமான கேள்வி. இதுக்கு ஆதாரம் சொல்ற பதில் ரொம்ப ஆழமானது. காரணம் பயம். காலத்திலிருந்து நம்மள துண்டிச்சுக்கிறது நம்ம அடையாளத்தையே, அதாவது நான்கிற உணர்வையே களைச்சு போட்டுடும்.
புரியல. நம்ம அடையாளத்துக்கும் காலத்துக்கும் என்ன சம்பந்தம்?
இது இப்படி பார்ப்போம். உங்க அடையாளம்னா என்ன? நானா யாரு? நீங்க உங்க கடந்த காலத்துல நடந்த சம்பவங்களோட உங்க நினைவுகளோட ஒரு தொகுப்பு தானே. நான் இந்த ஊர்ல பிறந்தேன், இந்த பள்ளியில படிச்சேன், இந்த வேலையை செஞ்சேன், இந்த தப்ப செஞ்சேன், இந்த மாதிரி ஒரு கதை.
ஆமா.
அந்த கதையோட தொடர்ச்சி தான் நீங்க. ஒரு நேர்கோட்டுல வரிசையா அடுக்கப்பட்ட நினைவுகள்.
ஆமா, அது உண்மைதான். நம்ம கதை தான் நம்ம அடையாளம்.
இப்போ அந்த நேர்கோட்டு கால தொடர்ச்சியை நீங்க உடைச்சிட்டா என்ன ஆகும்? கடந்த காலம் நிலையானது இல்ல, எதிர்காலத்தை இப்போதே அணுக முடியும்னா உங்க கதை கலைஞ்சு போயிடும். அந்த வரிசை கிரமமான நினைவுகள் இல்லாம போனா நான்கிற கதைக்கே அர்த்தம் இல்லாம போயிடும். அப்போ நீங்க யாரு?
இது நிஜமாவே பயமுறுத்துற மாதிரி இருக்கு. அது ஒரு வெற்றிடத்தை உருவாக்குற மாதிரி, நம்மள நாமளே அழிச்சிக்கிற மாதிரி.
சரியா சொன்னீங்க. இது ஒரு விதத்துல சுயத்தை இழத்தல், ஈகோ டெத் மாதிரியான ஒரு அனுபவம். உங்க உணர்வு ஒரு குறிப்பிட்ட கதையிலிருந்து விடுபட்டு எல்லையற்ற சாத்தியக்கூறுகள்ல பயணிக்க ஆரம்பிக்கும்.
அந்த நிலையற்ற தன்மைய, அந்த அடையாளம் இல்லாத நிலையை எதிர்கொள்ற பயத்தால தான் பெரும்பாலான மக்கள் தங்களோட கஷ்டங்கள் வரம்புகளுக்குள்ளேயே இருந்தாலும் தங்களுக்கு பரிச்சயமான அந்த நேர்கோட்டு காலத்தோட பாதுகாப்புலயே இருக்க விரும்புறாங்க.
அந்த நாங்கிற கதையை விட மனசில்லாம இருக்காங்க.
ஆமா.
அப்போ இது ஒரு தேர்வு. நமக்கு தெரிஞ்ச நம்ம கதையோட பாதுகாப்பா, இல்லை எல்லையற்ற சாத்தியங்களோட நிச்சயமற்ற தன்மையாங்கிற தேர்வு. நாம பார்த்த இந்த அலசல், காலம்ங்கிறது ஒரு திடமான சிறை இல்ல, அது ஒரு நெகிழ்வான கண்ணாடிங்கிறத தெளிவா காட்டுது. அந்த கண்ணாடிய பாக்குற விதத்தை மாத்தும்போது அது காட்டுற காட்சியே நம்ம யதார்த்தமே மாறுதுங்கிறது தான் இதோட மையச் செய்தி.
ஆமா, இது ஒரு முக்கியமான கேள்வியை நம்ம எல்லார்கிட்டயும் எழுப்புது. ஆதாரம் உங்களை ஒரு 90 நாள் பயிற்சி செய்ய சொல்லுது. ஆனா நாங்க உங்களுக்காக ஒரு சிந்தனையை மட்டும் விட்டுட்டு போறோம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்க அடையாளங்கிறது காலத்தால உருவாக்கப்பட்ட ஒரு கதைன்னு வச்சுப்போம். நீங்க உங்க கடந்த காலத்தோட கூட்டுத்தொகையா இல்லாம, ஒரு குறிப்பிட்ட எதிர்காலத்தை நோக்கி போற நபராகவும் இல்லாம, இந்த எல்லா காலகட்டங்கள்ல இருந்து விடுபட்டு இந்த ஒரு காலமற்ற தருணத்துல நின்னா நீங்க யாரா இருப்பீங்க?
அந்த நீங்கள், அதாவது எந்த கதையும் இல்லாத, எந்த கடந்த கால சுமையும் இல்லாத அந்த நீங்கள் இன்னைக்கு என்ன முடிவுகள் எடுப்பீர்கள்? யோசிச்சு பாருங்க.